ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். ஆம், ஒரு ரெனவுண்ட் ஆக்டர் ஷாம் சார் மாதிரி ஆஹ் ஒரு பர்சன் கூட ஒரு நல்ல கதையில் நல்ல டீமில் ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. அதுவும் ஒரு தியேட்ரிக்கல் ரிலீஸ் ஆகுதுங்கிறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். It's a very big blessing. So ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வரும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீங்கள் எல்லாம் படம் பார்த்துருப்பீங்க, உங்களுக்குலாம் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். So support me and wish me all the very best. நான் இன்னும் மேலும் மேலும் வளர வாழ்த்துங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய முதல் படம் அஸ்திரம். எல்லாரும் பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். நீங்கள் உங்கள் மூலியமாக தான் மக்களுக்கு கொண்டு போய் சேரணும்னு நம்புகிறேன். முடிஞ்ச அளவுக்கு படத்தை சஸ்பென்ஸை வந்து ரிவீல் பண்ணாமல் பாசிட்டிவிட்டி மட்டும் சொல்லுங்கள். நன்றி, thank you.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் எங்களோட ஃபர்ஸ்ட் படம். ஆஹ் எனக்கு, டேரக்டருக்கு, டீமுக்கு எல்லாருக்குமே ஆஹ் ஷாம் சார் பற்றியும் ஹீரோயின் மேம் பற்றியும் டெக்னீஷியன்ஸ் பற்றியும் நிறைய பேசணும்னு ஆசை. பட் இதுக்கான மேடை மேடைன்னு ஒன்று அமையும் போது நிறைய அதை பற்றி பேசுகிறேன். அண்ட் பல நாள் கனவு ஒரு நல்ல படம் கொடுக்கணும் அப்படின்றது. இன்னைக்கு உங்களோட ரெஸ்பான்ஸ் பார்க்கும்போது அது நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். So thank you thank you for your support. March seventh படம் ரிலீஸ் ஆகுது. ஆடியன்ஸும் பார்த்து நல்ல ரிவ்யூ சொல்லுவாங்கன்னு நம்புகிறேன். உங்களோட சப்போர்ட் எதிர்பார்த்து காத்திருக்கும். Thank you.
வாங்க எடிட்டர்.
எல்லாருக்கும் வணக்கம். இது என்னோட ஃபஸ்ட்டு படம். எங்கள் டீமில் நிறைய பேருக்கு இது ஃபஸ்ட்டு படம். எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் பெஸ்ட் மூவிஸில் இது ஒரு சிறந்த படமாக இருக்குங்கிற நம்பிக்கையோட இந்த படத்தை உங்கள்கிட்ட நான் ஒப்படைக்கிறேன். எனக்கு நல்லதொரு வாய்ப்பு ஏற்படுத்தி இந்த டீமுக்கு மொத்தமாக நீங்கள் வெற்றி பெற செய்யணுங்கிறத பத்திரிகை வாயிலாக நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். படம் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு பார்க்கறதுக்கு. இனிமே வந்து நீங்க எழுத்துற எழுதுற எழுத்துக்கு ஒரு பெரிய பவர் இருக்குன்னு நான் நம்புறேன். ஏன்னா ஆல்ரெடி நிறைய ஜெயிச்ச படங்களுக்கு நீங்க முதல் காரணமா இருந்திருக்கீங்க. ஸோ நீங்க தான் மக்கள்கிட்ட கண்டிப்பா இந்த படத்தை கொண்டு போய் சேர்ப்போன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஸோ மார்ச் செவன் படம் ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பா நீங்க வந்து இந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு நான் நம்புறேன். Thank you so much.
ஓகேவா? ஓகேவா?
அது டைட்டில் அஸ்திரம்னா வெப்பன். அஸ்திரம் அப்படின்றது ஒரு வெப்பன், ஒரு ஆயுதம் அப்படின்ற அர்த்தம். இப்போ நீங்க படம் நான் ரிவீல் பண்ண முடியாதுன்னு பாக்குறேன்.
சாந்தா சாந்தாங்களோட அஸ்திரம் கொடுக்கல.
இல்ல, இந்த படத்துல ஒரு முக்கியமான வெப்பன் படத்துல யூஸ் பண்றாங்கல்ல, அதை ரிவீல் பண்ண முடியா, ஆடியன்ஸ்க்கு ரிவீல் பண்ண வேணாம்னு நான் பாக்குறேன். ஆனா படம் பார்த்து உங்களுக்கு அந்த அஸ்திரம் என்னன்னு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதை தான் இந்த
இப்ப ஆக்சுவலா இப்ப நீங்க ப- படத்துல இப்ப கதை வச்சிருக்கீங்களா, இது நடக்குதா உண்மையாலுமே? இல்ல வந்து நீங்க ஓரளவு வந்து எல்லாம் விசாரிச்சீங்களா?
நடக்குது. இல்ல நடக்குது ஆக்சுவலா. அத ஒரு உண்மை சம்பவமும் சொல்லியிருக்கோம்.
அது உங்க